நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி 2/7/2024, அதாவது ஜூலை மாதம் 2ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:30 மணியாகிறது. தற்பொழுது நிலவி வரக்கூடிய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, குஜராத் மாநிலத்தில் ஒரு சுழற்சி நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அதனுடைய தாக்கமானது தற்பொழுது வெளிப்பட தொடங்கிவிட்டது. வடக்கு குஜராத் மாநில பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் நிறைய இடங்களில் திரண்டு காணப்படுவதை நம்மால தெரிந்து கொள்ள இயல்கிறது. அகமதாபாத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல அகமதாபாத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மாசிவான ரெயின் பேண்ட்ஸ் சொல்லலாம். நிச்சயமாக குஜராத்தினுடைய வடக்கு பகுதிகளின் சில இடங்களில், குறிப்பாக ராஜஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய குஜராத் மாநில பகுதிகளில் கன தொடர் மழை பதிவாகி கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இவை போக அடுத்த 24 மணி நேரத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் குறிப்பாக மும்பை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மும்பை முதல் கோவா வரையில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்திருந்ததுதான் 3/7/2024 ஆகிய நாளை பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு பரவலான வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 2-3 நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பசலன மழையானது பதிவாகும். அதன் பிறகு ஒரு கேப் ஒன்று கிடைக்கும். அதன் பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் வெப்பசலன மழையானது பதிவாக தொடங்கும். It depends. தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை குறைவாக இருந்தால் நமக்கு உட்பகுதிகளில் வெப்பசலன மழை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆக்டிவிட்டிஸ் உள்ள இல்லை அப்படிங்கும் பொழுது நாளைக்கு ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரொம்ப அதிகமாக இருக்குதுனாக்கா நிறைய இடங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்களில் வெப்பசலன மழையானது பதிவாகலாம். வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். கடலூர் மாதிரியான மாவட்டத்திலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் hit or miss rain possibility தான். விழுப்புரம் மாவட்டத்தில் நிச்சயமாக சில இடங்களில் மழையானது பதிவாகும். அதன் பிறகு அந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகளை பொறுத்து புதுச்சேரி நகர பகுதிகளில் அந்த மழை மேகங்கள் எட்டினால் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு 2-3 நாட்களுக்கு அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்றேன். இவை போக டெல்டா பகுதிகளிலும் சில இடங்களில் அவ்வப்பொழுது மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் உள் மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டத்திலும் மழையானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். அதே போல வேலூர் மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் அவ்வப்பொழுது மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ஏன் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரித்து இருந்தாலுமே கூட சென்னை மாநகருக்கு மறைமுகமான மழை வாய்ப்புகளுக்கு சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் இது தொடர்பாக நம்ம வந்து விவாதிக்கலாம். கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நீலகிரி மாவட்ட பகுதி தான், ஒரு 71 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 43 மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், அவராஞ்சி நீலகிரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் 14 மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், கிளான் மார்கன் நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், சாமராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், நாலுமுக்கு நெல்லை மாவட்டம் 5 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் 5 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், நாளை முதல் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பசலன மழை தமிழக உட்பகுதிகளில் பதிவாக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பது தொடர்பாக சில தகவல்களையும் இந்த வீடியோவின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலி லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. அவ்வளவுதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் நான் வந்து சந்திக்கிறேன் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.